Action. Hi friends, welcome to Gayathri Karthik channel. Hi சொல்லுங்கள் அத்தை.
ஹாய்.
எங்கள் அத்தை வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புது மிக்சி வாங்கியிருக்காங்க. என்ன மிக்சினா வந்து பிரீத்தி கிரவுன் ப்ளஸ் மிக்சி தான் வாங்கியிருக்காங்க. நாங்கள் வந்து இதை வந்து ட்ரேட் சென்டரில் வாங்கினோம், நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். கடையில் வாங்குறதோட ஆன்லைனில் வாங்குறதோட இது வந்து ப்ரைஸ் வந்து கம்மி. இதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன்.
இருமா இருமா, அந்த வெயிட் சொல்லுங்க.
எங்கள் அத்தையும் என் பொண்ணும் வந்து சேர்ந்து இந்த மிக்சி ஜார்ஸை மிக்சி எல்லாம் வந்து அன்பேக்கிங் பண்ணுறாங்க. வாவ், கலர் நல்லா இருக்குல்ல?
தலை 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 கலர் காட்டணும். தலை பாக்ஸ்.
பாக்ஸில் பார்த்தீங்கன்னா மிக்சி, அப்புறமேட்டு 3 ஜாரு, 4 ஜார் இருக்குங்க. அப்புறமேட்டு ஒரு மேனுவல், அப்புறம் வாரண்டி கார்டு. அத்தை வாரண்டி கார்டு எடுத்து வைங்க. வாரண்டி கார்டு இருக்குது. இதுக்கு வந்து 5 years motor warranty, 2 years வந்து ப்ராடக்ட் கேரண்டி கொடுத்துருக்காங்கங்க. லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸ்னு சொன்னாங்க. அந்த கடையிலையும் இதே சொன்னாங்க. இங்கே பாருங்கள், மிக்சி அழகாக சூப்பராக இருக்குது.
அம்மா
நல்ல கலரு, பிளாக் வித் பிங்க் மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் பார்க்க ஒரு செரி கலரில் இருக்குது.
ஒரு செரி கலர், செரி அது.
செம்மையாக இருக்குது பார்க்கவே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கே பார்க்கவே எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது இந்த கலரு.
ஓப்பன் பண்ணு.
இந்த மிக்சி ஜார், இந்த மிக்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 ஜார் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜூஸர்,
ஐயா
தெரியுதா?
கரெக்டாக ஃபஸ்ட்டு ஜார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜூஸர். சூப்பராக வந்து இதில் ஜூஸ் போடலாம். நம்ம வந்து இதுக்குள்ளே ஃப்ரூட்ஸ் போட்டு இதை ஓப்பன் பண்ணுங்க. இதுக்குள்ளே ஃப்ரூட்ஸ் போட்டு நம்ம இதுக்குள்ளே நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஜூஸ் போட்டால் ஜூஸ் மட்டும் இங்கே அவுட்டர் லேயரில் வந்து ஃபில் ஆகிருக்கும். அப்படியே ஃப்ரெஷ் ஜூஸாக குடிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜார் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி ஜார், சின்ன ஜாரு.
பெருசு.
இதுதாங்க நம்ம மிக்சினாலே நம்ம இந்த ஜாருக்கு தான் ஏங்குவோம்.
இது வெஜ் ஜாரா? இந்த வெஜ் ஜார் தானே இது?
ஆமாம். இதில் வந்து பொடி பண்ணிக்கலாம், சட்னி அரைக்கலாம், என்ன வேணால்
இல்ல சார்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கலாம் நல்லா.
பண்ணலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முக்கியமாக அரைக்கலாம்.
ம்.
அம்மா
இது இல்லாமல் நாங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டோங்க.
இது லேயர்
இது வந்து இதில் ரப்பர். என் பொண்ணு என்னமோ சொல்கிறா பாருங்க.
புஷ்.
சாஃப்டா, இது ரொம்ப சாஃப்டா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
ம்.
பாருங்க, என் பொண்ணுக்கு மிக்சி கூட பிடிக்கலையா, அதில் இருக்க ரப்பர் தான் பிடிச்சிருக்கான். சரி விட்டுருங்க. அப்புறமேட்டு குட்டி ஜார் அழகாக இருக்குது.
நெக்ஸ்ட் இதுலயும் அதே மாதிரி
நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வெட் ஜார். இதுலேயும் வந்து நல்லா மாவு அரைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம்.
பொடி பண்ணலாம்.
இப்போ இதுதான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஜார். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொடி பண்ணிக்கலாம்.
ட்ரை ஜாரா இது?
ஆமாம்,
இதுலேயும் சட்னிலாம் அரைக்கலாம்.
இதுலேயும் சட்னியெல்லாம் அரைக்கலாம்.
தேங்காய் சட்னி, இது வெங்காயம் தக்காளி எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன நம்மக்கிட்ட மிக்சி வந்ததுக்கப்புறம் நம்ம எதை வேணால் அரைச்சிக்கலாம், எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட் மொத்தத்தில் வந்து நம்ம வந்து புது மிக்சி வந்து இன்றைக்கி வாங்கியாச்சு. ஆக்சுவலி மிக்சி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி புது மிக்சி வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான். ஹாப்பியா தாக்ஷா ஹாப்பி.
ஹாப்பி. ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும் வாங்கணுன்ட்டு இன்னைக்கு தான் முடிஞ்சுது.
ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணுன்ட்டு இன்றைக்கி தான் முடிஞ்சுது. நான் வந்து மிக்சி என்னையே வாங்கிக்க சொன்னாங்க எங்கள் அத்தை. ஆனால் நான் தான் வேண்டாம், மிக்சி நல்லா தாங்க இருக்குது, எனக்கு ஜாருங்க தான் வாங்கணும். நான் ஜாரெலாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாள் போயிட்டு வாங்கிட்டு நான் உங்களுக்கு வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன், ஷேர் பண்ணுறேன். இந்த மிக்சி பேர் பார்த்தீங்கன்னா again Preethi crown plus mixie. கண்டிப்பாக இது வந்து நல்லா எங்களுக்கு யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். 4 ஜாரு மாற்றி மாற்றி யூஸ் பண்ணலாங்க ஜாலியாக. இதோட ப்ரைஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா 3950 சம்திங் அந்த மாதிரி வருது. நாங்கள் போய் இதை Trade Center, அதாவது வசந்த் அண்ட் கோ எக்ஸ்போ வந்து Trade Center நந்தம்பாக்கமில் போட்டிருந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா 3550 ருபீஸ். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தையோட கார்டில் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அது வந்து 3481 ருபீஸ்.
80.
நல்ல ஆஃபர் தாங்க உண்மையாலே. இந்த ப்ரைஸ் வந்து நான்
அம்மா சும்மாவே திருப்ப கூடாமா, போயிடுமா.
3481ன்றது ஒரு நல்ல ஆஃபர் தாங்க. சூப்பரான மிக்சி வந்து நாங்கள் Trade Center
இந்த ஹேண்டில் கூட நல்லா இருக்கு,
அவங்களுக்கு ஹேண்டில் பிடிச்சிருக்கான்
நல்லா வளைவா இருக்கு. இது நல்லா இருக்கு.
அத்தை. ஆனால் மிக்சியை பொறுத்த வரைக்கும் ஹேண்டில் இல்லாமல் வாங்குறது தான் அத்தை நல்லது. ஹேண்டிலுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் கூட வராது.
ஹேண்டில் இருக்கு, பெருசுக்கெல்லாம் ஹேண்டிலோட தான் இருக்கு நமக்கு. இது இந்த இது
இப்போ இந்த மாதிரி ஹேண்டில் இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும், ஜூஸர் ஹேண்டில். ஆனால் இந்த ஹேண்டில் பார்த்திங்கன்னா இது நெட்டில் போட்டிருப்பாங்க, அது டப்புன்ட்டு வந்துடும். ஓகே, ஜாலியாக புது மிக்சியோட என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து எங்கள் அத்தை ஏதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சட்னி அரைச்சாங்கன்னா உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன்.
நாளைக்கு முதல் வேலை இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்போம்.
ஆ
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்தை பை சொல்லுங்கள்.
bye.
Bye.
Thank you for வாட்சிங்.
Thank you வாட்சிங். Thank you for வாட்சிங். Bye bye.
Bye.
இங்க பாருங்க.